Tejas A F M K one போர் விமானம் இது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டிருக்கு. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் இதை தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த போர் விமானத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்திரா மற்றும் டெர்பை மிசைல்கள் இதுல ஆயுதங்களா பயன்படுத்தப்பட்டிருக்கு. எல்சிஏ தேஜஸ் போர் விமானத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வேரியன்ட்கள் இருக்கு. அதுல ஒரு வேரியன்ட் தான் இந்த போர் விமானம். தற்போதைய சூழலில் நமது விமானப்படையை பலப்படுத்த அதிக எண்ணிக்கையிலான போர் விமானங்கள் தேவைப்படுகிறது. விமானப்படை ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் இடம் ஆர்டர் கொடுத்துவிட்டு போர் விமானங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக L C A M K one A போர் விமானங்கள் எப்போது வரும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போதைக்கு கிடைப்பது போல தெரியவில்லை. இந்த தாமதத்திற்கு முக்கிய காரணம் அமெரிக்கா. இந்த நேரத்தில் தான் ரஷ்யா நமக்கு உதவ முன் வந்திருக்கிறார்கள். மத்திய அரசின் ஹெச் ஏ எல் நிறுவனம் சார்பில் நம் நாட்டின் விமானப்படையை வலிமைப்படுத்தும் வகையிலான தேஜஸ் இலகு ரக விமானம் தயாரிக்கும் பணிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கும் அமெரிக்காவுக்கு பாடம் புகட்ட ரஷ்யாவுடன் நம் நாடு விரைவில் கைகோர்க்கலாம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் பெங்களூருவில் சர்வதேச விமான கண்காட்சி நடந்து முடிந்தது. இந்த கண்காட்சியில் இந்திய விமானப்படை தலைமை தளபதி ஏ பி சிங் பங்கேற்று பேட்டி கொடுத்திருப்பார். அது மிகவும் பேசு பொருளானது. அவர் என்ன சொல்லியிருப்பார் என்றால், பெங்களூருவில் செயல்பட்டு வரும் ஹெச் ஏ எல் விமான நிறுவனம் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் எங்களுக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் செயல்படவில்லை, அலட்சியமாக செயல்பட்டு வருகிறது. விமான கண்காட்சிக்கு வரும்போது பதினோரு தேஜஸ் எம் கே ஒன் ஏ இலகு ரக போர் விமானங்கள் காட்சிப்படுத்தப்படும் என தெரிவித்தார்கள். ஆனால் ஒன்று கூட இல்லை என காட்டமாக பேசியிருப்பார். இதுதான் அப்போது பேசு பொருளானது. ஹெச் ஏ எல் என்பது மத்திய அரசின் நிறுவனம். நம் நாட்டுக்கு தேவையான போர் விமானங்களை இந்த நிறுவனம் தயாரித்து வழங்கி வருகிறது. இப்போது L C A Tejas M K one A ரக போர் விமானங்கள் தயாரிப்பில் இந்த நிறுவனம் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிதியாண்டில் மொத்தம் பதினெட்டு தேஜஸ் எம் கே ஒன் ஏ ரக இலகு ரக விமானங்களை இந்திய விமானப்படையிடம் ஹெச் ஏ எல் ஒப்படைத்திருக்க வேண்டும். ஆனால் இரண்டு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. இந்த தாமதத்தை தான் இந்திய விமானப்படையின் தலைமை தளபதி ஏ பி சிங் வெளிக்காட்டியிருந்தார். இது பற்றி ஹெச் ஏ எல் நிறுவனம் சார்பாக என்ன சொல்லப்படுகிறது என்றால், சில தொழில்நுட்ப பிரச்சனை மற்றும் என்ஜின் தாமதம், இந்த காரணங்களால் தான் தேஜஸ் எம் கே ஒன் ஏ ரக போர் விமான தயாரிப்பில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்க நிறுவனமான ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்திடமிருந்து ஜிஇ ஃபோர் not four ரக என்ஜின் வருவதில் சிக்கல் உள்ளது. விரைவில் என்ஜின் கிடைத்தவுடன் விமானங்கள் டெலிவரி செய்யப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. அதாவது தொண்ணூத்தி ஒன்பது ஜிஇ ஃபோர் not four ரக என்ஜினுக்காக அமெரிக்காவின் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்திடம் ஐந்தாயிரத்து முன்னூத்தி எழுபத்தி ஐந்து கோடிக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஹெச்ஏஎல் நிறுவனம் ஒப்பந்தம் செய்தது. இந்த என்ஜினை அமெரிக்க நிறுவனம் வழங்காமல் தாமதித்துக் கொண்டிருக்கிறது. இந்த தாமதம் என்பது நம் விமானப்படையின் பலத்தை கேள்விக்குறியாக்கி உள்ளது. ஏனென்றால் தேஜஸ் எம் கே ஒன் ஏ இலகுரக போர் விமானம் கிடைக்காமல் விமானப்படை ஒரு பக்கம் தவித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நம் நாட்டின் விமானப்படையில் போர் விமான பற்றாக்குறை உள்ளது. இப்படியான சூழலில் இந்த தாமதம் என்பது விமானப்படையின் எண்ணிக்கையை குறைக்கக்கூடிய வகையில் உள்ளது. இதனால் நம் நாடு உடனடியாக போர் விமானங்களின் பற்றாக்குறையை சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இதனால் அமெரிக்காவை நம்பிக்கொண்டிருக்காமல் ரஷ்யா பக்கம் இந்தியா செல்லலாம் என சொல்லப்படுகிறது. இதற்கு நம் நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நல்ல உறவு என்பது உள்ளது. அதே போல நம் நாட்டின் பாதுகாப்பு துறையை பொறுத்தமட்டில் ரஷ்யா ஒரு நெருக்கமான கூட்டாளியாக இருக்கிறார்கள். அதோடு ரஷ்யாவும் அமெரிக்கா, சீனாவை போல பாதுகாப்பு துறையில் பலமாக உள்ளது. அதிநவீன போர் விமானங்களை தயாரிப்பதில் ரஷ்யா கைதேர்ந்து உள்ளது. குறிப்பாக ரஷ்யாவின் யுனைடெட் என்ஜின் கார்ப்பரேஷன் நிறுவனம் முன்னணியில் இருக்கிறது. இந்த நிறுவனம் சார்பில் பெங்களூரு விமான கண்காட்சியில் ஐந்தாம் தலைமுறை விமானத்தில் பயன்படுத்தப்படும் one seventy seven S engine உள்பட பிற பாதுகாப்பு சார்ந்த உபகரணங்கள் அனைத்தும் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. இது A L thirty one F B engine உள்ளிட்ட பழைய மாடல்களை மாற்றக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பெங்களூரு விமான கண்காட்சியின் போதே யுனைடெட் என்ஜின் கார்ப்பரேஷன் அதிகாரிகள் நம் நாட்டு விமானப்படை அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தையும் நடத்தியுள்ளனர். அப்போது தேஜஸ் எம் கே ஒன் ஏ ரக போர் விமானத்துக்கான என்ஜினை தங்கள் நிறுவனத்தால் தயாரித்து வழங்க முடியும் என அவர்கள் கூறியுள்ளனர். அதாவது அமெரிக்காவின் ஜிஇ ஃபோர் not போருக்கு மாற்றாக தங்கள் நிறுவனம் சார்பில் ஒன் செவன்டி செவன் எஸ் இல்லாவிட்டால் I one seventy seven S என்ஜின்களை உருவாக்கி தர முடியும் என கூறப்பட்டிருக்கிறது. இந்த என்ஜின்கள் ஐந்தாம் தலைமுறை என்ஜினை சேர்ந்தது. இந்த என்ஜினால் குறைந்த எரிபொருளை பயன்படுத்தி நீண்ட தூரம் பயணிக்க முடியும். இந்த என்ஜினின் லைஃப் என்பது ஆறாயிரம் மணி நேரமாக உள்ளது. அதோடு பராமரிப்பு செலவு என்பதும் குறைவு. அதே போல இந்திய விமானப்படையில் பல விமானங்கள் ரஷ்யாவை சேர்ந்தவை. இதன் மூலம் ரஷ்யாவின் தொழில்நுட்பங்களை இந்திய விமானப்படையால் எளிதில் புரிந்து கொண்டு செயல்படவும் இது வழிவகுக்கும். இதனால் அமெரிக்க நிறுவனம் வழங்கும் ஜிஇ ஃபோர் not four ரக என்ஜினுக்கு பதில் ரஷ்ய நிறுவனத்திடமிருந்து என்ஜின் தயாரிக்க இந்தியா ஒப்பந்தம் போட வாய்ப்புள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல ரஷ்யாவின் இந்த யுனைடெட் என்ஜின் கார்ப்பரேஷன் நிறுவனம் என்பது புதிய V K three fifty V turbosoft என்ஜினையும் தயாரித்துள்ளது.
இந்த என்ஜினை இலகுரக ஹெலிகாப்டர்களில் பொருத்த முடியும். மேலும் கடந்த ஆண்டு நம் நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே A L thirty one F B engine தயாரிக்க ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த என்ஜின் என்பது சுகோய் தேர்ட்டி எம்கேஐ ரக விமானங்களுக்கு மிகவும் முக்கியமானதாகும். அதோடு விமான என்ஜின் தயாரிப்பில் நம் நாடு தன்னிறைவை அடையக்கூடிய ஒரு நோக்கத்தில் இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது என்பதையும் நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அமெரிக்கா f thirty five போர் விமானத்தை இந்தியாவிற்கு ஆஃபர் செய்வதாக கூறியிருக்கிறது. இந்தியாவிற்கு அந்த விமானத்தை வாங்க வேண்டும் என அழுத்தமும் கொடுத்து கொண்டிருக்கிறது அமெரிக்கா. ஆனால் L C A M K one A ரக போர் விமானத்திற்கு தேவையான என்ஜினை சீக்கிரமாக கொடுக்காமல் தாமதித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ரஷ்யா இந்தியாவுக்கு ஒரு சிறந்த ஆஃபரை வழங்கியிருக்கிறது. இதற்கு இந்தியா ஓகே சொல்லுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.